Intellectually impaired, mentally insane அப்படிங்கிறவங்களும் வேற வேற கேட்டகிரி. ஒரு வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வரக்கூடாது, அவங்கள பார்த்து அவங்கள பழக பயப்படுற இந்த ஒரு தவறான கண்ணோட்டத்தை நம்ம தவிர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி. வணக்கம். அறிவுசார் குறைபாடுடையோர் அப்படி இல்லைன்னா Intellectually Impaired அப்படின்னா யார், யாரெல்லாம் இந்த கேட்டகரிக்குள்ள வர்றாங்க அப்படிங்கிறத பத்தின ஒரு சிறு கண்ணோட்டம் இந்த வீடியோல வச்சுக்கலாம். Autism, ataxia, A D H D, cerebral palsy, Down syndrome, learning disability, இவங்க அத்தனை பேரும் இந்த குடைக்குள்ள வர்றாங்க. இவங்க அத்தனை பேருக்கும் பொதுவா இருக்கிற விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, இவங்களுடைய ஐக்கியூ வந்து நார்மல் ஐக்கியூ விட கொஞ்சம் குறைந்து இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதுல குறிப்பா autism பிள்ளைகளுக்கு வந்து ஐக்கியூ வந்து சில பேருக்கு நார்மலாகவே இருக்கும். ஆனா அவங்களுடைய சோசியல் கம்யூனிகேஷன்ல கொஞ்சம் இடர்பாடு இருக்கும். இதனால வந்து இவங்களை நம்ம Intellectually Impaired அப்படிங்கிற ஒரு குடைக்குள்ள கொண்டு வரோம். ஒரு குறிப்பான ஒரு முக்கியமான விஷயம் ஒண்ணு சொல்ல வரேன். Intellectually Impaired அப்படிங்கிறவங்களும் மென்டலி இன்சைன் அப்படிங்கிறவங்களும் வேற வேற category.
Both are not same.
ரெண்டு பேரும் ஒரே கேட்டகிரி கிடையாது. இவங்களை வந்து ஒரு வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வரக்கூடாது அப்படின்னு சொல்றதோ, அவங்கள பார்த்து அவங்கள பழக பயப்படுறதோ தப்பான ஒரு சூழல் இங்க நிலவிக்கிட்டு இருக்குது. இவங்களும் நம்மளவே மாதிரிதான், நம்மளுடைய ஐக்கியோட இவங்க ஐக்கியூ கொஞ்சம் குறைவா இருக்கும். உதாரணத்துக்கு சொல்ல போனா ஒரு அல்ஜிப்ரா சம்ஸ் போடவோ, இல்ல ஒரு நியூட்டன்ஸ் லா படிக்கவோ, இல்ல ஒரு ஜியாகிரபிக்கல் பிரின்சிபல் படிக்கவோ இவங்க கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. மத்தபடி எமோஷனலா நம்மள மாதிரிதான் சிந்திக்கிறாங்க, நம்மள மாதிரிதான் பேசுறாங்க, நம்மள மாதிரிதான் இருக்கிறாங்க. இந்த ஒரு தவறான கண்ணோட்டத்தை இந்த வீடியோல இருந்து நம்ம தவிர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி உங்க எல்லாருக்கும் நான் கேட்டுக்கிறேன். மேலும் விவரங்களுக்கு இங்க வர்ற அந்த டிஸ்பிளே ஆகுற நம்பரை என்ன கான்டாக்ட் பண்ணலாம். எங்களுடைய இன்ஸ்டா பேஜ் Velvom underscore social அதை ஃபாலோ பண்ணலாம். நேரடியா வந்து பார்க்கணும்னா Chennai Ambattur ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல இருக்கிற கல்யாணபுரத்துல கோகிலாம்பாள் தெருல இருக்க எங்களுடைய சென்டருக்கு வந்து விசிட் பண்ணலாம். தொடர்ந்து பயணிப்போம். நன்றி.